இந்த ட்ரெஸ்ஸை நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கோல்டன் லேஸும் இருந்தது. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு கொஞ்சம் டீப்பாக இருந்தது. அதுக்காக நான் ஒரு சூப்பர் டிப் தான் ஃபாலோ பண்ணேன். இப்போ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்கிட்ட ஒரு கோல்டு டிஷ்யூ கிளாத் இருந்துச்சு. அது கூடவே கொஞ்சம் கோல்டன் நெட்டும் இருந்தது. இது ரெண்டையும் தான் நான் இப்போ இதில் அட்டாச் பண்ண போகிறேன். நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் டிப்பு ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அல்லது ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எனக்கு உங்கள் ஐடியாவை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே கிளாத் எடுத்து அது கூட நெட்டையும் அட்டாச் பண்ணி நான் திருப்பிக்கிட்டேன். இதில் வந்து மற்ற பக்கங்களில் மற்ற 3 பக்கமும் தையல் போட்டுக்கிட்டு நமக்கு எந்த இடத்துல போய் அட்டாச் பண்ணணுமோ அந்த இடத்துல பின்னு வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் முதல்ல வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருந்தேன். அப்புறமா நான் போட்டு பார்க்கும்போது ஒரு அரை இன்ச்சு கூடுதல் வச்சா பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நான் பின் போட்டு லாக் பண்ணிவிட்டு அப்புறம் தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இது அந்த கிளாத்தோடையே ட்ரெஸ்ஸோடையே வந்த மாதிரி சூப்பராக இருக்குது. எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல.